எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை. கதை பேர் 3 டாட்டு இப்பா தான் கதை பேர். அவரோட ஸ்டைலில் ரொம்ப சுவாரஸ்யமாக ரசிக்கும்படியாக நல்ல ஹாஸ்ய ரசத்தோட ஒரு அழகான ஒரு கதை கொடுத்துருக்கார். அதை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் இப்பா. நான் தூங்குறேன்னா என்ன? இல்லையே, நான் விழித்து கொண்டு தானே இருக்கிறேன். பின்ன ஏன் இந்த சந்தேகம்? ஒரு நாய் எப்படி இங்கிலீஷில் குரைக்கும்? நாய்க்கு மொழி அது இருக்கிற ஒரே மொழி தானே, குரைப்பு ஒன்று தானே மொழி. இல்லாவிட்டால் மீ மீ என்று சன்ன குரலில் குழையும், வாலை குழைக்கும். பின்ன ஏன் எனக்கு மட்டும் ஒரு நாய் இங்கிலீஷில் குரைப்பது போல கேட்கிறது? கனவா? இல்லையே, அரை தூக்கம் கூட இல்லையே, நல்ல முரட்டு விழிப்பாத்தானே உட்கார்ந்துட்டுருக்கேன். இங்கிலீஷில் நாய் குரைக்கிறது என்ன வார்த்தைகள் அவை? கூர்ந்து கேட்கிறேன். லொல்லொல் டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ், லொல்லொல் டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ். இப்பொழுது தெளிவாக கேட்கிறது. ஆமாம், ஒரு நாய் தான். டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ் அப்படி என்றால் என்ன? அவர் வாசல் விளக்கை போட்டு கதவை திறந்து வெளியே பார்த்தார். குரைக்கின்ற நாய் அவர் பக்கம் திரும்பியது. கூப்பிட்டேங்களா என்று கேட்டது. இல்லையே. பின்ன ஏன் விளக்க போட்டு கதவு திறந்தீங்க? நீ தானே இங்கிலீஷில் குரைத்தாய். இங்கிலீஷில் குரைத்தேனா? பின்ன டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ் என்று தமிழா இல்லை உருதா என்ற எண்ணமா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம ஜெகது சாரும் உப்புலியும் பேசிட்டு இருந்தாங்க, கேட்டேன். சரி, நம்ம விஷயமாச்சே என்று அந்த வார்த்தையை பிடித்து கொண்டேன். அதையே சொல்லி குரைக்கிறேன். இதுக்கு என்ன அர்த்தம்? அதெல்லாம் இங்கே நடுவாசலில் நின்று பேச முடியாது, உள்ளே வந்து சொல்ல. நான் உள்ளே வரலாமா? ஏன் வரக்கூடாது? இங்கிலீஷில் குரைக்கிறாய், தெருநாயாச்சே நான். பரவாயில்ல, இங்கிலீஷில் குரைக்கிற போது உள்ளே வந்தால் என்ன? வா வா, உட்காரு. நான் உட்கார வேண்டாம். அதெல்லாம் அதோ சோஃபாவில் வெல்வெட் குஷனில் சுகமாக தூங்கி என்னை கண்டதும் பயந்து இறங்கி சமையல் உள்ளுக்கு ஓடுகிறது. அந்த மியாவ் மியாவுக்கே உங்கள் சொகுசு சோஃபாலாம் இருக்கட்டும். சரி, நீ குரைத்ததற்கு அர்த்தம் சொல்லு. சொல்கிறேன். ஆனால் நான் ஒன்று கேட்பேன், முன்னால் அதற்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், அப்புறம் நான் சொல்கிறேன். என்ன?
நாயேன் உன் பாலன்றி எங்கே செல்வேன் என்று ஒரு பாட்டில் வருகிறது, கேட்டிருக்கிறீர்களா? கேட்ட ஞாபகம். நாயேன் ஏழையால் தயை செய்வாயே என்று ஒரு பாட்டில் வருகிறது. ஆமாம் ஆமாம், பாபநாசம் சிவன் பாட்டு என்று நினைக்கிறேன். இருக்கலாம். பாடின ஒரு புத்தாலி தான், பைரவி ராகத்தில் பாடியிருக்கார். பைரவி என்றால் எங்கள் நாய் இனத்தை குறிக்கும். பொல்லாத நாயா இருக்கியே, நல்ல நாய் என்று சொல்லுங்கள். நாயேன் உன் பாலின்றி எங்கே செல்வேன் என்று ஏதோ நாயாரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறான் ஒரு மனுஷன். இதன் அர்த்தம் என்ன? அவர் யோசித்து விட்டு நாய்க்கு பதில் சொல்கிறார். நாய் நன்றியுள்ள பிராணி, எஜமானனை விட்டு எங்கும் போகாது, வேறு யாரிடமும் வாலை குழைத்து கொண்டு பல்லை இழிக்காது. கரெக்ட். எங்க எஜமான் இல்லாத ஒருவன் 100 பிஸ்கட் காட்டினாலும் கூட பல்லை இழித்து கொண்டு ஓடமாட்டோம், கட்சி மாற மாட்டோம். அப்படி இருக்கும்போது நாயும் பிழைக்குமா இந்த பிழைப்பு, நாயும் பிழைக்குமா இந்த பிழைப்பு என்றெல்லாம் கட்சி மாறும் மனிதர்களை ஏன் திட்டுகிறீர்கள்? எங்களை திட்டுகிறார்களா, அந்த மனுஷர்களை திட்டுகிறார்களா? பதில் சொல்லுங்கள். என்ன யோசிக்கிறீர்கள்? எஜமான் இருக்கிற நாய் தானே, இன்னொரு ஆள் 100 பிஸ்கட்டை காட்டினால் கூட பல்லை இழுத்து கொண்டு போகாது என்று சொன்னாய். எஜமான் இல்லாத நாய்கள் எத்தனை இருக்கு? என்னை போல இண்டிபெண்டா சுதந்திரமா எஜமான இல்லாத நாய்களை சொல்கிறீர்களா? ஆமா. நீங்கள் இந்த கேள்வியை கேட்பீர்கள் என்று எதிர்பார்த்தேன். எனக்கு இந்த தெரு எஜமான், இந்த தெருவில் உள்ள நீங்கள், இன்னும் மற்றவர்கள், அவர்களுடைய குடும்பம், குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக எஜமான். அப்படி சொல்வதை இந்த தெரு என் சொத்து மாதிரி, நான் உங்களுக்கு காவலாளி, நான் இதை விட்டு வேறு எங்கும் போக மாட்டேன், இந்த ஊரிலேயே வேறு தெருவுக்கு அல்லது வார்டுக்கு தேர்தலில் நிற்க மாட்டேன், நான் அந்த வேறு தெருவை சேர்ந்தவன் என்றெல்லாம் டூப்படிக்க மாட்டேன். நாய்களும் அதை ஒப்புக்கொள்ளாது. இந்த நாய் இந்த தெரு, அந்த நாய் அந்த தெரு, அந்த தெரு நாய் இங்கே வந்தாலும் குதறி தீர்த்து விடுவோம். வேற்று நாய் இங்கே வரவும் துணியாது. இண்டிபெண்ட் என்று யாரும் இந்த நாய் வர்க்கத்திலேயே கிடையாது. ஒரே தெருவுக்குள் ஒரு நல்ல மனிதன் இருந்தால் பிரியமாக இருப்போம், பொல்லாத மனிதன் இருந்தால் ஒதுங்கி நிற்போம். இந்த அளவில் இண்டிபெண்ட் என்று சுமாராக சொல்லலாம். நல்ல ஆட்களிடம் பிரியம் காட்டுபவர்கள் தான் இண்டிபெண்ட். அதுதான் நிஜமான சுதந்திரம்.
ரைட்டு, ஆனால் நீ என் கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லலையே. ஏது டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ்? நாசமாக போச்சு. அதைத்தான் இத்தனை நேரம் சொல்லிட்டு இருந்தேன். ஜெகது எதையோ உப்புலிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இந்த உலகத்தில் தான் படைத்த ஜீவ ஜந்துக்கள் எல்லாவற்றுக்கும் ஆண்டவன் ஒரு நிலம், ஒரு டெரிட்டரி கொடுத்துருக்காராம். அந்த நிலத்தில் வேறு யாரும் உரிமை பாராட்டக்கூடாது. அதுக்கு தன் பிராந்தியத்துக்கு மேலே ஒரு ஆட்சி, ஒரு உரிமை உண்டு. அதுதான் டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ் என்று ஜெகது உப்புலியிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். கட்சிமார்களை பார்த்து நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு என்று கிண்டல் பண்ணுகிறார்களே, நெசமா நாய்களுக்கு இது தெரிஞ்சதுன்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணுமோ என்று ஜெகது சொல்லி கொண்டிருந்தார். கரெக்ட், தெருவுக்கு ஒரு நாய் இருந்தால் போருமே, 1000 பூட்டுக்கு சமானம் என்று உப்ளி மாமா கூட சொல்லி கொண்டிருந்தார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். இந்த டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ் என்ற வார்த்தை கடகடவென்றும் படபடவென்றும் அதிகாரத்தை வெளிப்படுத்துகின்ற மிடுக்கு வார்த்தைகளாக இருந்தது. அதை சொல்லி சொல்லி குறைக்கிறேன். குறைக்க குறைக்க எனக்கே ஒரு தன்னம்பிக்கை, மிடுக்கு, பெருமிதம் எல்லாம் உடம்பில் மதமதற்கிறது. இனிமேல் உப்ளி மாமா மாமாங்கத்துக்கு ஒரு தடவை வீட்டை பூட்டி கொண்டு போனால் கூட வாசப்போட்டு கொல்லை போட்டு மட்டும் போட்டால் போதும், நான் இருக்கேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இந்த தெருவுக்கு நான் ராஜா, இது என் டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ். நாய் கம்பீரமாக பார்த்தது. நல்ல ஆளப்பா நீ, ஆளப்பாவா நாயப்பாவா என்று நாய் வெளியே போயிற்று. கதவை சாத்திக் கொள்ளுங்கள். லொல் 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 லொல், டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ், டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ். ஏதோ தெருவுக்கே பட்டா வாங்கிவிட்டது போல நாய் வீராப்பாக குரைக்கத் தொடங்கியது. இலக்கிய சிந்தனை பரிசு பெற்ற கதை இதுன்னு போட்டிருக்குதுல. சாகித்ய விருது பெற்ற அந்த கதை இப்பா. என்ன ஒரு கற்பனை, என்ன ஒரு எழுத்து அழகு. நான் ஏதோ சொல்லணும், அதை ஒரு இங்கிலீஷ் பேசுகிற நாயாக்கி அவர் சொல்கிற அழகு, அவர் ரெண்டு பேரும் உப்புளியும் ஜெகத்தும் பேசிக்கிற மாதிரி சொல்கிறது, இதெல்லாம் தான் மிக்ஸ் it very interesting. நமக்கு ஒரு ஒரு சாதாரண ஒரு கதை, ஹீரோ ஹீரோயின் இதெல்லாம் விட்டுட்டு ஒன்றும் இல்லாத விஷயத்தை கூட ரொம்ப சுவாரஸ்யமாக தான் சொல்ல வேண்டியது ஏதோ சொல்லக்கூடிய ஒரு சாமர்த்தியம் படைத்த, அதே சமயத்தில் ஒரு சத்தியான ஒரு எழுத்தாளர் தி.ஜானகிராமன். அதுதான் அந்த கதைக்கே அந்த கதையை தேர்ந்தெடுத்து நிறைய கதை இருந்தாலும் இதுக்கு ஒரு சாகித்ய அகாதமி பரிசு கொடுத்துருக்கா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கதையை நான் முன்னாடி படிச்சிருக்கேன். இதையும் உங்களோட கரெக்டாக படித்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப சின்ன கதை. வழக்கம் போல் நீங்கள் நன்றாக ரசித்து கேட்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.